ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தீப்பெட்டிலேயே செங்கல் செஞ்சு முட்டைக்கு ஓட்டுலேயே தாங்க முட்டையை பொரிச்ச போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை கமெண்ட்லேயே சொல்லிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 90s kids நிறைய பேர் இந்த தீப்பெட்டியில் செங்கல் செஞ்சு கண்டிப்பாக விளையாடி இருப்பீங்க. நீங்கள் விளையாடி இருக்கீங்களா இல்லையான்னு கமெண்டில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எப்படியோ எங்கேருந்து தேடி பறக்கி ஒரு தீப்பெட்டியை எடுத்துட்டோம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையானது வந்து முக்கியமாக மண் தாங்க. அதையும் எங்கே இல்லாமல் தோண்டி பறக்கி கொஞ்சம் நல்ல மண் பார்த்து எடுத்துட்டோம். ஏன்னா அது கை வச்சு பிசையுது பார்த்தீங்களா, அதனால தான் நல்ல மண் பார்த்து எடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு குழி தோண்டி அதுக்குள்ளே தண்ணியை வீற்றி அதை அப்படியே நல்லா பிசைஞ்சு அப்படியே நம்ம தீப்பெட்டிக்குள்ளே வச்சு அழகாக அச்சு மாதிரி எடுத்து வச்சுட்டோங்க. அதாவது நாங்கள் தீப்பெட்டி செங்கல் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம் தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தீப்பெட்டி செங்கலுக்கு மேலே வச்சு முட்டை பொரிச்சதுக்குள்ளே ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே முழுசு முழுசாக இருக்கும். ஆனால் நமக்கு எல்லாமே இதில் பாதி பாதி தான் தேவைப்படும். அதாவது பாதி உள்ளி, பாதி தக்காளி, பாதி கேரட் தாங்க தேவைப்படும். அது வந்து எல்லாமே பொடி பொடியாக தான் அரியணும். நீள நீளமாக அரிஞ்சோன்னா போடக்கு இடமே இருக்காது. அதனால எல்லாமே கேரட்டெல்லாம் ரொம்ப குறைச்சி போதும். எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம், நம்ம முட்டை தானே பொரிக்க போகிறோம். முட்டை ஓட்டுலேயே வச்சு சரி முட்டையை அடித்து ஊற்றிடுவோம். அதுவும் மேலே அந்த சின்னதாட்டு அவ்வளோதான் ஓட்டை வரணும், மொத்தமாட்டு அடிச்சிடாதுங்க. ஓட்டை பெருசாயிட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த முட்டை தான் அடித்து ஊற்றணும். அடித்து வீற்றின முட்டையில் வந்து நல்லா உப்பு போட்டு அதை கலக்கி தனியாக வச்சுருப்போம் பொரிச்சக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் முட்டை ஓட பார்த்தீங்கன்னா அழகாக அதை நீட்டாக ஃபஸ்ட்டு வந்து ஸ்கெட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கெட்ச் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து உடைய ஆரம்பிச்சிட்டு அதனால் அது கொஞ்சம் கீழே வந்து ஸ்கெட்ச் பண்ணி அது எங்களுக்கு வந்து இந்த கத்தி வந்து ரொம்ப மாதிரி வெட்டும். அதனால இது வந்து எங்களுக்கு கரெக்டாக இருந்து வெட்டக்கு. ஸோ பைய மெதுவாக எப்படியோ வெட்டி எடுத்துட்டோம். நீங்களே பார்த்தீங்கன்னா கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வந்து மாடியில் வச்சு தான் வச்சோம். அதனால அடியில் வந்து ஒரு டைல் போட்டிருந்தோம். இது கிரானைட் பீஸ் தான். அதுக்கு மேலே தான் நம்ம தீப்பெட்டி செங்கல் வச்சுருந்தோம், செஞ்சு வச்சுருந்தோமோ அதையும் அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், முட்டை ஓட்டில் தான் முட்டையை பொரிக்க போகிறோம். அதனால அதுக்கு மேலே முட்டை ஓட வச்சாச்சு. இதில் என்ன தெரியுமாங்க பெரிய விஷயம், அந்த தீயை பற்றவே வைக்க முடியலை. அதனாலே நீங்கள் பாருங்களேன், அந்த செங்கல் வந்து ரெண்டு ரெண்டாக வச்சதை லாஸ்ட் வந்து மூணு மூணாக வச்சுட்டோம். பொடிச்சு ரெண்டாக பொடிச்சு பொடிச்சு மூணு மூணாக வச்சுட்டோம். எதுக்குன்னா அப்போ தான் ஹைட்டு வரும், நல்லா எரியும்னு எங்கள் அம்மா சொல்லிச்சு. எப்படி எல்லாமோ வாழையை சின்ன சின்னதாக வெட்டி இங்கே பாருங்களேன் அங்கே எரிய வச்சிட்டு இருக்கோம். அணையும், கையில் எடுத்தால் எரியும், இல்லாட்டா அணையும் அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மெதுவாக எரியட்டு அப்படின்னு எண்ணெயை வீற்றிட்டோம். பரவு மொத்தமாக ஓடில் பிடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய எண்ணெயை வீற்றிட்டு அதுக்கப்புறம் பின்னியும் கொஞ்சம் நேரம் தீயை போட்டுவிட்டு அதுக்கு மேலே வந்து முட்டையை அடித்து கலக்கி வீற்றினோம். வீற்றிக்கிட்டு அதுக்கு தேவையாட்டு நம்ம அரிஞ்சு வச்சுருந்த உள்ளி, தக்காளி, கேரட்டு எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டோம். அதுக்கப்பிறகு நல்லா இங்கே பாருங்களேன், எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து நல்லா தீ எரிஞ்சு, முக்கியமாக இந்த வேவுற நேரம் தான் எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தீ குபு குபுன்னு எரியும். அதே மாதிரி தாங்க இதுலேயே நடந்து. நீங்களே பாருங்களேன், சைடெல்லாம் நல்லா கரிஞ்ச அப்புறம் தீ குபு குபுன்னு எரிஞ்சு முட்டை ஓடு சைடெல்லாம் கரிஞ்ச உடனே நாங்கள் வந்து அதை ஒரு பேப்பரை வச்சு எடுத்து அதை இறக்கிட்டோம். அப்புறம் இன்னும் வச்சுருந்தா அது நல்லா கரிஞ்சிரும்னு சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஓடெல்லாம் உடைக்கும் போது அழகாக வந்துங்க.
அது லாஸ்ட்டாக ஃபைனலாக அது உடைக்கும் போது சூப்பராக இருந்து, அது இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சியே வந்து, ஆனால் தின்னக்கு அழகாக இருந்துங்க. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சின்ன குழந்தைங்க ட்ரை பண்ண மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிடக்கெல்லாம் டேஸ்ட்டாக தாங்க இருந்து, வேறு லெவல் டேஸ்ட். எங்கள் அம்மாவுக்கு ஒரு பீஸ், எனக்கு ஒரு பீஸ், என் தம்பிக்கு ஒரு பீஸ், எப்படியோ கொடுத்து சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. எங்கள் அம்மா வேறு ஏதோ சாகசம் பண்ண மாதிரியே நீங்கள், ஏன்னா இது காலையிலேருந்து கிட்டத்தட்ட மத்தியானம் வரைக்கும் இது செஞ்சு முடிக்க ஆயிட்டு, ஆனால் அழகாக இருந்துக்கு. ஓகே, சி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.